உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கின்றே, உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கின்றேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே, என் தஞ்சமானீரே. என் கோட்டை நீர் ஆண்டவரே, என் துருகம் நீர், என் நண்பர் நீர் அல்லவா, என் நண்பரானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கின்றேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கின்றேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கின்றேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கின்றேன். 10 மாதங்களை தாண்டி வர தேவன் நமக்கு உதவி செய்தார். அந்த 11வது மாசமும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதான நல்ல வார்த்தைகளை தேவன் நமக்கு தரும்போது இருதயத்தை திறந்து கேட்போம். நான் ஒரு வார்த்தை எப்பவும் அடிக்கடி நான் சொல்லுவேன், ஆண்டவர் எப்போது யார் மூலமாக எந்த வார்த்தையின் மூலமாக நம்மை தொடுவார் என்பது தெரியாது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அதனால ரொம்ப எமோஷனலா ரொம்ப சவுண்டா அப்படியெல்லாம் இல்லை. எந்த வார்த்தையின் மூலமாகவும் தேவன் நம்மோடு கூட பேச முடியும். அதனால அந்த எதிர்பார்ப்போடு கூட காத்திருங்க. ஒரு வசனத்தை நான் முதலாவது வாசித்து அந்த வார்த்தையின் அடிப்படையில நான் ஆண்டவர் எனக்கு பேச சொல்லி உங்களுக்காக தந்த வார்த்தைகளை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய திருச்சபைக்கு எழுதின முதலாம் நிருபம், 1 கொரிந்தியர் அதனுடைய 15ஆம் அதிகாரம் 57வது வசனத்தை வேதம் வைத்திருக்கிறவர்கள் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க நான் கேட்கிறேன். இந்த 11ஆம் மாசத்துல கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே இங்கே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்வாராக. ஆமேன், ஆமேன். இது நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வசனம் சொல்லுது, நமக்கு ஒரு வெற்றி உண்டு, நமக்கு தோல்வி இல்லை. நமக்கு எப்போதுமே தோல்வி கிடையாது. வசனம் ஒரு காரியத்தை சொல்லுமானா சொன்னது சொன்னதுதான், மாற்று கருத்து இல்லைல்ல. யாரு என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை வெற்றியின் பாதையில நடத்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். ஆனா நமக்கு தான் எல்லாம் நமக்கு சாதகமா இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருப்போம். எல்லாம் கிடைச்சா சந்தோஷமா இருப்போம். எதுவுமே இல்லைன்னா நம்மளால சந்தோஷமா இருக்க முடியல.
உங்களுடைய மனநிலையில இந்த காலை வேளையில ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கொடுப்பாராக. இந்த வசனத்தின் மூலமாய் தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது இந்த வார்த்தை ஞாபகம் இருக்கணும். அவர் எனக்கு ஜெயம் கொடுக்க போதுமானவர். ஏன்னா கர்த்தர் ஒரு வார்த்தையை சபைக்கு உங்களை வர வச்சு சொல்லுவாரே ஆனால் அந்த வார்த்தை ஒரு நாளும் கீழே விட மாட்டார். உங்களை இங்க வர வச்சு நான் உனக்கு ஜெயம் கொடுக்க போறேன்னு ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லுவாரே ஆனால் அந்த வார்த்தை எல்லா சூழ்நிலையிலும் அதனுடைய நோக்கத்தை செய்து முடிக்கும். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நோக்கத்தோடு கூட தான் உங்களை என்னை நோக்கி கடந்து வருகிறது. ஏன்னா கர்த்தருடைய வசனம் எப்படியா சொல்லுகிறது? மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. மழை வானத்திலிருந்து கீழே விழுந்து விதையை முளைக்க பண்ணி எப்படி ஆகாரத்தை கொடுக்குதோ அப்படியே என்னுடைய வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்துக்கு திரும்பாமல் விரும்பினதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் எனக்கு ஜெயம் கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறார்கள். அப்ப என்னை விட்டுருவாரா? விட மாட்டார். அதனால அந்த வார்த்தைகளை எப்போதுமே இருதயத்தில் வைத்து தியானிக்கும் போது அவர் நமக்கு அந்த வெற்றியை கொடுக்க போதுமானவராகவே இருக்கிறார். அப்போ ஒருவேளை இப்ப நீங்க கேட்கலாம், எப்படி எப்பவுமே எங்களுக்கு நாங்க ஜெயம் வந்துகிட்டே இருக்குமா? நாங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்போமா? அதெல்லாம் நடக்கிற விஷயமா? கேள்வி நமக்கு வரும் பல நேரத்துல. ஒரு நபரை நான் வேதத்திலிருந்து உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். ஜெயம் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஜெயம் கொடுக்கிற தேவன், இந்த செய்திக்கான தலைப்பு அதுதான், ஜெயம் கொடுக்கிற தேவன். அப்போ வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் துன்பத்துக்கென்று வருகிறதை கூட, தீமைக்கென்று வருகிறதை கூட நன்மைக்கு ஏதுவாக மாற்றி நமக்கு ஜெயத்தை கொடுக்க தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. துன்பத்துல கூட, கஷ்டத்துல கூட, நெருக்கத்துல கூட நமக்கு ஒரு ஜெயத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்ததுங்க. பாருங்க, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு அவர் வெற்றி கொடுக்க போகிறார். எந்த காரியத்தை குறித்து கலங்கிக்கிட்டு இருக்கீங்களோ, எந்த காரியத்தை குறித்து நீங்க தடுமாற்றத்தோட போராடிக்கிட்டு இருக்கிறீங்களோ, ஒரு ஊழியக்காரனாக இந்த இடத்துல நான் உங்களை பார்த்து சொல்ல ஆசைப்படுறேன், ஆண்டவர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. அப்ப ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒரு ஜெயத்தை கொடுத்தார் என்று இங்க நம்ம பார்க்க போகிறோம். எப்படியா தானியேலின் காரியம். அந்த மனுஷன் யாருன்னா தானியேல். தானியேலை குறித்து வேகமாக ஒரு சில காரியங்களை, ஒரு 3 குறிப்புகளை உங்களுக்கு முன்பாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்துல நான் பேச ஆசைப்படுறேன்.
தானியேலின் காரியம் எப்படி இருந்துச்சா? இந்த வசனத்துல பாக்குறீங்களே, தானியேலின் காரியம் எப்படி இருந்தது? அப்படியே உங்கள் காரியமும் ஜெயமா இருப்பதாக. இப்ப அந்த பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும், அது தரியுன்ற ஒரு ராஜா, அடுத்து பெர்சியனாகிய கோரேஸ், இவன் ஒரு ராஜா. நீங்க பாத்தீங்கன்னா அவன் வேற ராஜா, இவன் வேற ராஜா. பழைய காலத்துல தெரியும், சண்டை போட்டு சண்டை போட்டு தான் ஒரு ராஜாவை தோற்கடிச்சு இன்னொரு ராஜா வருவான், இவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பான். இவனை பார்த்து இன்னொரு ராஜா வருவான். இப்படி ராஜாக்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். இதுல பியூட்டி என்ன அப்படின்னாக்கா, இந்த தானியேலின் காலத்துல கிட்டத்தட்ட 5 ராஜாக்களுக்கு கீழே தானியேல் வேலை பார்த்திருக்கிறார். 5 ஆட்சிக்கு கீழே தானியேல் வேலை பார்த்திருக்கிறார். ஆனா இங்க தானியேல் பீரியட்ல பாத்தீங்கன்னா இங்க 2 பேர் போட்டிருக்குது. ஆனால் மொத்தத்தில் ஒரு 5 ராஜாக்கள் மாறி இருக்கிறாங்க. சரித்திரத்தில் கூட பெயர் உண்டு, வேதாகமத்திலும் உண்டு. நேபுகாத்நேச்சார், பெல்ஷாத்சார், ஆவில் மொரேதேக்னு ஒரு மன்னன், அப்புறம் இந்த தரியு, கோரேஸ், இப்படி 5 ராஜாக்கள் மாறினாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் மாறவே இல்லை. ஹலோ, நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? 5 பேர் மாறுறாங்க, ஒருத்தன் மட்டும் மாறாமலே இருந்திருக்கிறான். யார் அது? தானியேல். இப்ப அந்த காரியத்தினுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தானியேலின் காரியம் எப்படி இருந்துச்சா? ஜெயமா. யாரு மாறினாலும் மாறினாலும் ஒருத்தன் மட்டும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவன் காரியம் ஜெயமாகவே இருக்குது. உங்களை வாழ்க்கையில உங்களை சுற்றி இருக்கிற எந்த சூழ்நிலை மாறினாலும் இந்த காலை வேளையில ஒரு காரியத்தை மனசுல வச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது உங்கள் காரியம் அப்படியே ஜெயமா தான் இருக்கும். இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. ஜெயம் கொடுக்கிற தேவன் என் பட்சத்துல இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறபடினால மனுஷன் எனக்கு ஒன்றும் செய்யவே முடியாது, முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் என் பக்கத்துல இருக்கிறபடினால சொல்லுங்க, எனக்கு தோல்வி இல்லை. அப்ப ஜெயம் கொடுக்கிற தேவன் இந்த மாதத்துல உங்களை ஜெயத்தின் பாதையில நடத்துவாராக. ஆமென். அப்ப இது சாத்தியமா, இதெல்லாம் முடியுமா அப்படின்னு நமக்கு கேள்வி வரும்போதெல்லாம், சந்தேகம் வரும்போதெல்லாம் வேதம் ஒரு மனிதனை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அந்த மனிதனுடைய பெயர், தேவ மனிதனுடைய பெயர் தானியேல். அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தான். ராஜாக்கள் மாறினார்கள், ஆட்சிகள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. ஆனா ஒருத்தன் மட்டும் மாறவே இல்லை. ஏன்னா கர்த்தர் அவன் கூட இருந்தார். அப்போ ஒரு மனுஷன் எதிரான சூழ்நிலைகளிலும் கூட இப்படி ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்றதுக்கு வேதம் ஒரு நபரை நமக்கு முன்பாக ஆதாரமாக காட்டி இருக்கிறது. வேதம் ஒரு காரியத்தை சொல்லுமானால் அது உண்மைதான், சத்தியம் அது. அதனால அது சத்திய வேதம்னு சொல்றோம். வேதம் ஒரு காரியத்தை சொல்லுமானா அது உண்மை. வேதத்துல எழுதப்பட்டிருக்கிற காரியங்கள் அதை விசுவாசிக்கிறவருடைய வாழ்க்கையிலும் அப்படியே நடக்கும். ஆமென்.
ஏன்னா ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறாரு. அந்த நோக்கத்தை செஞ்சு முடிக்கும் போதுதான் அவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்துல அதற்குண்டான பலனை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். அது ஒரு நாளும் மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா சபையை ஆண்டவர் அதுக்கு தான் வச்சிருக்கிறார். அவரோடு கூட ஆளுகை செய்வதற்காக, அவரோடு கூட கொண்டு செல்வதற்காக தான் சபையை வச்சிருக்கிறாரு. அதனால சபைக்கு வர்றது நோக்கம் நம்ம நல்லா இருக்கணும், கரெக்டு. இங்கே மட்டும் இல்லை, சபைக்கு வர்றது நோக்கம் அதுதான், நம்ம நல்லா இருக்கணும். இங்கே மட்டும் இல்லை, எங்கேயும் மறுமையிலையும் இந்த வாழ்க்கைக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கையிலையும் நல்லா இருக்கணும்னா இந்த வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறத ஒழுங்கா செஞ்சு முடிக்கணும். தானியேல் அதை செஞ்சு முடிச்சார். வேகமாக மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். நம்பர் 1, முதலாம் அதிகாரம் தானியேல் அதனுடைய 8வது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். நம்பர் 1, தானியேல் எடுத்த தீர்மானம். ஒரு மனுஷனுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு, ஒரு மனுஷனுடைய ஜெயமுள்ள வாழ்க்கைக்கு நிறைய காரியம் உண்டு, நிறைய பேசலாம். ஆனா உங்களுக்கு முன்னால பேசுறதுக்கு ஆண்டவர் ஏன் உள்ளத்துல தந்ததை உங்களுக்கு முன்னாடி நான் பேச போறேன். ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு முதலாவது காரணம் என்ன அப்படின்னாக்கா, தானியேல் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், அவன் தன் இருதயத்தில் எடுத்த தீர்மானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லது ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில அவங்களுடைய வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு அஸ்திபாரம்னு சொல்றதே அவங்க எடுக்கிற தீர்மானம் தான். ஒரு தீர்மானிக்க வேண்டிய நிலை. ராஜா என்னென்ன சாப்பிடுறாரோ அதெல்லாம் இப்ப தானியேல் சாப்பிடணும். வேற ஒன்றும் பெருசாலாம் ஒண்ணும் இல்லைங்க. அடிமையாய் கொண்டு போகப்பட்ட இடத்துல ராஜா அவன் ஒரு கட்டளை போடுறான் பாருங்களேன். ராஜா என்ன சாப்பிடுறானோ அதெல்லாம் சாப்பிடணும். யாரு சாப்பிடணும்? தானியேலும் அவனுடைய நண்பர்களும் சாப்பிடணும். ஆனா இப்ப தானியேல் ஒரு தீர்மானம் எடுக்கிறான் பாருங்களேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. உலகத்துல நம்ம என்ஜாய் பண்றதுக்கு நிறைய காரியம் இருக்குது, எல்லாம் என்ஜாய் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உலகத்துல எல்லாம் இருக்குதுன்றதுனால எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஆண்டவருடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டு அவருடைய ஐக்கியத்தில் இருக்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு எல்லாம் என்ஜாய் பண்ணணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. விலக்க வேண்டியதை விலக்க வேண்டும், வெட்ட வேண்டியதை வெட்ட வேண்டும். வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு அடையாளமாக இந்த தானியேல் நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான். உலகத்தார் மாதிரி என்னால இருக்க முடியாது, உலகத்தார் மாதிரி என்னால பேச முடியாது, உலகத்தான் என்ஜாய் பண்ற மாதிரி என்னால என்ஜாய் பண்ண முடியாது. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. இதை பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆண்டவர் நம்முடைய சிந்தைகளிலே சிலரை ஞாபகப்படுத்துறாரு. சில சுபாவங்களை சிலர் வெட்ட வேண்டியது இருக்கும், சில நபர்களை வாழ்க்கையிலிருந்து வேறு பிரிக்க வேண்டியது இருக்கும். எது தேவையில்லையோ அதை தட்டி விட்டுருங்க தயவு செய்து. அது உங்களுடைய வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு தடை. நீங்கள் போக வேண்டிய உயரங்களுக்கு அதெல்லாம் கண்ணி. சில உயரங்களுக்கு போகணும்னா சிலதெல்லாம் கழட்டி விட்டுட்டு தான் போக முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்க தானியேல் இருதயத்துல தீர்மானம் பண்றான், எனக்கு இது இதெல்லாம் வேணாம், எனக்கு இது இதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நல்லதுப்பா, பரவாயில்லப்பா, வேணாம்ப்பா, எனக்கு நல்லதெல்லாம் அவசியம்ன்றது தேவையில்லையே, நல்லதா இருக்குதானே எனக்கு அது அவசியம் இல்ல, எனக்கு எது தேவை எனக்கு எது தேவையில்லைன்றத சரியாய் தீர்மானிக்க ஆண்டவர் உங்களுடைய இருதயங்களிலே பேசுவாராக. ஆபிரகாமே, எஸ் சார், வானத்து நட்சத்திரத்தை பார், பூமியின் தூளை பார், கடற்கரை மணலை பார், இது மாதிரி நான் உன்னை பெருக பண்ணுவேன். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஆனா கூட ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்களேன், யார் தெரியுமா? லோத்து. பைபிள் படிச்சு பாருங்களேன். லோத்து ஆபிரகாமோடு இருக்கிற வரைக்கும் ஆண்டவரால் ஆபிரகாம் ஆசீர்வதிக்க முடியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில தேவையில்லாத சுபாவங்களாக இருக்கட்டும், தேவையில்லாத நபர்களாக இருக்கட்டும், உங்க கூட இருக்கிற வரைக்கும் ஆண்டவரால் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு, வசனம் அப்படித்தான் சொல்லும், கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ நடந்து திரி, எல்லாம் நான் உனக்கு கொடுக்கணும் அப்படின்றார். எத்தனை பேருக்கு புரியுதுங்க நான் சொல்றது? வாக்குத்தத்தத்தை பெற்ற ஆபிரகாம், ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்ட ஆபிரகாம், அது நிறைவேறுவதற்கு கழட்டி விட வேண்டிய காரியங்களை கழட்டி விட வேண்டியது அவசியமாக இருந்தது. நம்பர் 1, நல்ல தீர்மானங்களை எடுங்க. யாரோட இருக்கணும், யாரோட நடக்கணும், யாரோட பேசணும், என்ன சுபாவமெல்லாம் நமக்கு இருக்கணும், தயவாய் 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 தீர்மானிங்க. உங்கள் அந்தரங்க வாழ்க்கையை என் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த உணர்வோடு கூட பரிசுத்தத்தை காத்து கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த அலங்காரம். தானியேல் ஒன்றும் தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டான். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வின் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகளில் எல்லாம் பரிசுத்தம். பரிசுத்தம்ன்றது மத்தவங்க பார்க்கறதுக்கு இல்ல, மத்தவங்க மார்க் போடுறதுக்கு இல்ல. உங்களுடைய அந்தரங்க வாழ்வின் பரிசுத்தத்தை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக அதனுடைய 6ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை, அதனுடைய கடைசி பகுதி. தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள், ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்றேன், உங்க வாழ்க்கையில உண்மை உள்ளவர்களா இருங்க. உண்மை உள்ளவர்களாக இருங்க. நம்பர் 1, 3 காரியம். நம்பர் 1, தீர்மானம். நல்ல தீர்மானத்தை எடுங்க. யாரோட இருக்கணும், யாரோட இருக்கக்கூடாது, எந்த சுபாவம் இருக்கணும், எந்த சுபாவம் இருக்க கூடாது, அதை முடிவு பண்ணுங்க. முதல்ல பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்க. வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு அஸ்திபாரம் பரிசுத்தம் ஒண்ணு, தீர்மானம், நல்ல தீர்மானம். ரெண்டாவது, வாழ்க்கையில உண்மை வேணும். உண்மையா இருங்க. அவன் வாழ்க்கை அவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்குது. அவன் சொல்றான் பாருங்களேன், அவன் உண்மையுள்ளவனா இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும். உலகம் கண்டுபிடிக்குது, இவங்கிட்ட என்னடா கண்டுபிடிக்கலாம். தானியேல் சொல்றான் ஒரு ஸ்டேட்மெண்ட், அதனுடைய 22வது வசனத்துல, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏன் என்றால் அவருக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக, ரெண்டாவது உமக்கு முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் உண்மை உள்ளவர்களாக இருங்க. உண்மை உள்ளவர்களாக இருங்க. வாழ்க்கையில உண்மை வேணும். Be careful. உண்மை வேணும் வாழ்க்கையில. பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்போதே வந்திருக்கிறது. பிதாவை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும். வாழ்க்கையில உண்மை வேணுங்க. வாழ்க்கையில உண்மை வேணும். தானியேல் போல்டு ஸ்டேட்மெண்ட், ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் உண்மையா இருந்தேன், ராஜாவே உமக்கு முன்பாகவும் நான் உண்மையா இருந்தேன். பவுல் அப்போஸ்தலன் சொல்லுவாரு, எல்லா மனுஷருக்கும் முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். நான் உங்க கூட இருக்கும்போது எப்படி இருந்தேன்றதுக்கு நீங்க சாட்சி அப்படின்றார். நல்லா பாருங்க, உங்க வாழ்க்கைய உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்க வாழ்க்கைய உங்க ஆபீஸ்ல உங்க கூட கலீக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்க வாழ்க்கை உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னால நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கை எப்படி இருக்குது? தேவன் எதிர்பார்க்கிற உண்மை. வெற்றி சும்மா வந்துடாது, வெற்றிக்கு ஒரு விலை தேவைப்படுகிறது. நம்பர் 1 தீர்மானம். நம்பர் 2 உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை. உங்க மேல யாராச்சும் பொய்யா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க சொல்றதுக்கெல்லாம் நீங்க வந்துட்டு உங்களை நல்லவங்க, நான் உண்மைன்னு உங்களை நிரூபிக்கிறதுக்கு டைம் எடுக்காதீங்கன்றேன். Please don't waste your time.
நம்ம போக வேண்டிய பிரயாணம் ரொம்ப தூரம் இருக்குது. தானியேல் மேல குற்றம் சுமத்துறாங்க. தானியேல் எங்கேயுமே பாரு நான் நல்லவனாக்கும், நான் அவனாக்கும் இவனாக்குன்னு ப்ரூஃப் பண்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணவே தானியேல் என்ன தெரியுமா செஞ்சான்? அவன் மேல குற்றம் சாட்டினாங்களாம். ஆனா தானியேல் என்ன பண்ணான் தெரியுங்களா? அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தான் முன் செய்து வந்தபடியே தன் வீட்டுக்குள்ள போய் எருசலேமுக்கு நேராக வாலத்து பலகணிகள் திறந்திருக்க தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, மூணாவது பாயிண்ட் அதை தான் நான் சொல்ல வரேன், ஜெபம். நம்பர் 1 தீர்மானம். இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க. வாழ்க்கையில என்னென்ன சுபாவங்களெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது. ரெண்டாவது, உண்மையா இருங்க. உண்மையா இருங்க. ஏன்னா உண்மை உள்ள மனுஷனுக்கு தான் பரிபூரண ஆசீர்வாதம். பரிபூரண ஆசீர்வாதம். நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தப்பா இந்த அநேகத்தின் மேல் அதிகாரியார். நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சத்துல உண்மை இல்லைன்னா சீரியஸா சொல்றேன், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது. தானியேல் அவனுடைய உண்மைக்கு அப்ப ரிசல்ட் இல்லை, ஆனா காரியங்கள் வித்தியாசமா பின்னால மாறுது. நம்பர் 3, அதை சொல்லி நான் முடிக்கிறேன். தானியேலினுடைய ஜெப வாழ்க்கை. அதே 6ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையில எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடி. கவனிங்களா, ஆத்திரத்துக்கு அவசரத்துக்கு ஜெபம் பண்ற ஆள் இல்ல தானியேல். இருக்கீங்களா? ஜெபிப்பது அவனுடைய லைஃப் ஸ்டைலா இருந்துச்சு. தான் முன் செய்து வந்தபடியே அவன் ஜெபிப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி. தானியேலின் காரியம் எப்படி இருந்தது? அந்த ஜெயம் சும்மா வந்துடல. நம்பர் 1, அவன் எடுத்த தீர்மானம். வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையும் தானியேலின் வாழ்க்கையை போலவே ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையாய் மாறுவதாக. எங்க போனாலும் ஃபேவர், எங்க கால் வச்சாலும் சக்சஸ். அதுதான் தானியேல். அதான் தானியேல். தானியேலை யாராலையும் வேண்டான்னு சொல்ல முடியல. ஒரு ராஜா மாதிரி இன்னொரு ராஜா வர்றான், அவனாலையும் வேண்டான்னு சொல்ல முடியல. எனக்கு தானியேல் தான் வேணும். அவனை சாவடிச்சுக்கிட்டு இன்னொரு ராஜா வர்றான், அவனும் வந்து சொல்றான் எனக்கும் தானியேல் வேணும். உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அப்படியே மாறுவதாக. எல்லா இடத்துலையும் அங்கீகாரத்தை பெறுகிற ஒரு நபராக, எல்லா இடத்துலையும் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு நபராக தேவன் உங்களை தேசத்துல பட்டணங்களை எடுத்து பயன்படுத்துவாராக. அப்படியே ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்ததுன்னு நாங்க வாசிக்கிறோம். ஆண்டவரே, அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்ட அந்த மூன்று காரியங்கள், நல்ல தீர்மானங்களை எடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத சுபாவங்கள், தேவையில்லாத நண்பர்கள் வட்டம் ஆண்டவரே, தேவையில்லாத உறவுகள், தவிர்க்கப்பட வேண்டிய உறவுகள், யாருக்கும் தெரியாம அந்தரங்கத்தில் வைத்திருக்கிற அவலட்சணமான காரியங்கள் எல்லாவற்றையும் தரித்து போட, வெட்டி போட ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, வாழ்க்கையில உண்மையா இருக்கட்டும், உண்மையா இருக்கணும் ஆண்டவரே. உண்மையாவே எங்க ஓட்டத்தை ஓடி முடிச்சிடணும். நாங்க உண்மையா வாழ்றது யாருக்கும் புரியலனா, யாருக்கும் தெரியலனா கூட பரவாயில்ல, நாங்க உண்மையா உமக்கு முன்பாக இருக்கணும் ஆண்டவரே. உமக்கு முன்பாக நாங்க உண்மையா வாழணும் ஆண்டவரே. எங்க ஓட்டத்தை உண்மையா ஓடி முடிக்க எங்களுக்கு உதவி செஞ்சிருங்க ஆண்டவரே. தகப்பனே, ஜெப வாழ்க்கையில இன்னும் நாங்கள் சீரியஸா இருக்க, இன்னும் ஜெபத்தை அதிகப்படுத்த, இன்னும் ஜெப வாழ்வில தொடர்ந்து முன்னேறி செல்ல ஆண்டவரே, எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற அந்த பரம பொருளுக்கு ஆண்டவரே, எங்க ஓட்டத்துல எத்தனை இடர்கள் வந்தாலும் எங்களுக்கு உதவி செய்வீராக. எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பே. எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பே. எனக்காக அப்பா நியமித்த, எனக்காக அப்பா நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன், இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன்.
எங்களுடைய விசுவாச ஓட்டத்தில் ஆண்டவரே, நாங்கள் உண்மையாய் நல்ல தீர்மானத்தோடு கூட ஜெப வாழ்க்கையில உண்மை உள்ளவர்களாக ஓடி முடிக்க எங்களுக்கு கிருபை தாங்க.